வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயம் இந்த பொய் சொல்லல். அது சொல்லலாமா இல்லையா, எப்படி எந்த நேரம் சொல்லலாம் என்ற ஒரு விடயத்தை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஆம், பாரதியார் அழகாக சொல்வார், பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா என்று அழகாகவே சொல்லியிருக்கின்றார் பாரதியார். அப்ப பாருங்கள், மனிதனுடைய பண்புகளில சிறந்த பண்பு பொய் சொல்லாமை. நற்பண்புகளும் பழக்க வழக்கங்களும் அமையப்பெற்ற ஒரு வாழ்வு தான் இந்த மனித வாழ்வு. அது ஒரு வரம் என்று தான் சொல்றோம். ஆம், இந்த வாழ்வு ஒரு சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு வரமாக சொல்லுகிறோம். அப்ப மனித வாழ்வு ஒரு வரமாக அமைந்தால் அங்கு வந்து நற்பண்பு எது என்று கேட்டால் ஒன்று உண்மை பேசுதலும் பொய் பேசாமையும். ஆனால் நாங்கள் பொய் பேசாமல் இருக்கிறோமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நிச்சயம் இல்லை என்று தான் சொல்லுவோம். எல்லோரும் எங்கேயோ ஒரு இடத்தை பொய் சொல்றோம். ஆனால் அந்த பொய் ஏன் சொல்றோம்? ஆபத்துக்கு சொல்லுறோம். ஆபத்துக்கு சொல்லுற பொய்கள் வந்து ஒரு நாளும் பாதிப்பில்லை. ஆனால் ஒரு பிள்ளையின் மனதையோ மற்றவரின் மனதையோ நோகடிக்கக்கூடிய பொய்களை சொல்லும்போது அது பாதிப்பாக அமைகிறது. அடுத்து மிக முக்கியமாக பார்த்தோம்னா, இந்த குழந்தைகளுக்கு பயத்தை பொய் சொல்லி ஏற்படுத்துவார்கள். அது உண்மையிலே தவிர்க்க வேண்டியது. ஒரு பயத்தால் அந்த பிள்ளை பொய்யாக இருந்து அந்த பயத்தை தனக்குள்ளே எடுத்ததென்றால் அது ஒரு துணிவுள்ள பிள்ளையாக வருவதற்கான சாத்தியக்கூறு குறைந்துவிடும். இந்த பயந்த சுபாவம் உள்ள பிள்ளைகள் ஏன் எம்மத்தியில் உருவாகிறார்கள் என்று நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள் என்றால் நிச்சயம் அது தெரியும். ஏனென்று கேட்டால் நாங்கள் சொல்ல சின்ன சின்ன வயதிலே என்ன சொல்லுவார்கள், வேப்பமர உச்சியிலே பேயொன்று ஆடுதென்று விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. அங்கே பாருங்கள், அப்படி சொல்லி வச்சால் அங்கே விளையாடக்கூடாது அங்கே போய் என்று சொல்லுவார்கள். அது விஞ்ஞான காரணம் வேறொன்றாக இருக்கிறது. அதாவது இரவில் அங்கே போனால் காபனீர் ஒட்சைட்டு வரும் என்ற காரணத்துக்காக அவர்கள் அப்படி சொல்லி இருக்கலாம். ஆனால் இன்று விவரம் தெரிந்த பிள்ளைகள் பாருங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சியின் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலம் பிள்ளைகளுடைய காலம்தான். ஆதலால் அவர்களுக்கு நாங்கள் வாய்மையே உண்மையாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆம், வள்ளுவரும் இதை அழகாக சொல்லுகிறார். என்னென்றா, யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை என் தொறும் என் தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்று சொல்றார். அதாவது வாய்மையை போல சிறந்த பண்பு வேறொன்றும் இல்லை என்று சொல்றார். அப்ப அவரே சொல்லி இருக்கிறார் என்றால் இந்த வாய்மை உண்மை சொல்ல வேண்டும். உண்மை அது எந்த மையை நீங்கள் எடுத்தாலும் பொறாமை ஆமை என்று வந்தாலும் உண்மை என்ற மை எப்போதுமே சொல்லக்கூடாது என்பது யதார்த்தமான ஒன்று. ஆனால் எங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை, நாங்கள் பிறந்ததிலிருந்து வளர்ந்து விட்டாலும் குழந்தைகளுக்கும் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அது எப்படி கொடுக்குறோம்டா எங்களை அறியாம அப்பா இப்போ வீட்டில் நின்றாலும் வேலைக்கு போட்டார், அப்போ நீங்கள் யாரும் டெலிஃபோன் அடித்தா சொல்லுங்கோ அப்பா வேலைக்கு போட்டார். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாங்கள் எங்களை அறியாமல் சொல்கிறோம் செய்ய சின்ன சின்ன பொய்யால். அதை நீங்கள் முயற்சிக்காதீங்கள். ஆம், விஞ்ஞான ஆய்வுகளின்படி குரங்குகள் இருக்கின்றன தானே, சிம்பன்சி குரங்குகள். அவர்கள் வந்து ஒரு எதிரொலியை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஒரு சிக்னலை கொடுத்து கொண்டு அடுத்த பக்கம் போங்களாம். அந்த தங்களோட இனத்தோட ஒரு பொய்யான ஒரு சிக்னல்களை கொடுக்குங்களாம் அடிக்கடி. அப்போ அது வந்து சில நேரம் அந்த அவர்களிடம் இருந்து தான் மனிதனுக்கு தோன்றியது கொண்டு விஞ்ஞானிகள் ஆய்வு செய்கிறார்கள் என்பதை அறிந்தோம். ஆகவே தக்கன பிழைக்கும் தகாத அழியும். நீங்கள் பொய் சொன்னால் டார்வின் கூற்றுப்படி அந்த பிள்ளை அழிஞ்சும் போடும், அதுக்கு நிலையான வாழ்க்கை கிடைக்காது. ஆனால் நிலையான வாழ்க்கை கிடைக்க வேணுமென்றால் நீங்கள் பொய் சொல்வதை குறைத்து கொள்ளுங்கள். சில நேரம் ஆபத்துக்கு நீங்கள் சொல்லலாம், அடுத்த நிமிடமே மன்னிப்பு கேட்டு அந்த பிள்ளைக்கு நான் வாங்கி இப்போ ஒரு பொருளை நீங்கள் வாங்கி தாரேன்னு இன்றைக்கு 4 மணிக்கென்று சொல்லுவீங்க. ஆனால் அந்த 4 மணிக்கு உங்களால் வாங்க தர முடியாது, எல்லாம் மறந்து விட்டீர்கள் என்று வைப்போம். பிள்ளை 4 மணி வரை எப்போ அம்மா கொண்டு வருவா அந்த பந்தை, அந்த பொருளை என்று எதிர்பார்க்கும். அந்த நேரம் கிடைக்கல. அப்போ அந்த பிள்ளை என்ன செய்யும்? கவலை அடையும். இதனால் அவதி உறும் அந்த பிள்ளை. நீங்கள் எப்பவும் யோசிக்க வேணும், அது மறந்துட்டேன்டா மறந்து விட்டேன், நான் நாளைக்கு வாங்கித்தாரேன்னு உண்மையை சொல்ல பழகுங்கள். உண்மையை சொல்ல குழந்தைக்கு கற்றுக் கொடுங்கள். அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். ஆம், நேர்மையும் உண்மையும் தான் வாழ்க்கையின் ரகசியங்கள். அவற்றை நாங்கள் பேணி காத்தோம்டா வாழ்க்கை என்றும் சொர்க்கம்.